காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான கேள்விகளை நீங்க கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கும் நீங்க கால் பண்ணலாம். இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து ஜாதக ரீதியான கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கறதுக்காக ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜியோட ஃபவுண்டர் திரு Vijay Sethu Narayanan நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
இறைவனருள்ள ரொம்ப நல்லா இருக்கோம் மேம். அம்மா தாயே கலைவாணி, அம்மா தாயே கலைவாணி, நீ என்னாவில் இருப்பாயே அம்மா தாயே கலைவாணி. இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நம்ம சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம்மா.
ஓகே, இன்னைக்கு நான் கேட்கக்கூடிய கேள்வி வந்துட்டு ஜாதகத்தை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சவங்களுக்கும் சரி, அடிப்படையா இப்ப ராகு கேது பயிற்சி ஆகுது, சனி பயிற்சி ஆகுது, குரு பயிற்சி ஆகுது, என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பசங்களுக்கும் சரி, ராகு கேதுன்னு சொன்னாலே ஏதோ பெரும் பயம் வந்துடும். ராகு கேது பயிற்சி நடந்திருக்கு, நமக்கு எப்படி இருக்குமோ எப்படி இருக்குமோ, எதற்கு அந்த ராகு கேதுன்ற பேரை கேட்டோன்னா பயம் வர அளவுக்கு ஒரு உணர்வு எல்லாருக்கும் ஏற்படுது?
ராகு கேது அப்படின்னு சொன்னால் பயம் ஏற்படுதா அப்படின்னா, எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படணும் அப்படிங்கிற அடிப்படையில் கண்டிப்பாக ராகு கேதுக்கள் சக்தியான கிரகங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறுதியாக திண்ணமாக சொல்லலாம். ஏன்னா அந்த ராகு கேது பற்றி பேசாத ஒரு அதோட நாலேஜ் இல்லாத ஒருத்தர் வந்து ஜோதிடராக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த கரும்பாம்பும் செம்பாம்பும் பற்றி பார்க்க தெரியல, அந்த ஜோதிட ரீதியாக பார்க்க தெரியலன்னா மித்த எல்லா பலன்களும் அடி வாங்கிருங்கிறது தான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடிய சூக்ஷமமான விஷயம். அப்போ ராகு கேதுக்கு பயப்படணுமா? பயப்படணும். அஞ்சுவதஞ்சாமை பேதமே அஞ்சுவதஞ்சல் அறிவார் தொழில்னு சொல்கிற மாதிரி எந்த குவான்டிஃபிகேஷனுக்கு நம்ம பயப்படணும், எதுக்கு நம்ம பயப்படக்கூடாதுங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த வகையில் ஃபஸ்ட்டு எடுத்தும்போது நம்ம சர்ப்ப கிரகத்தில் வந்து கருநாகம்னு சொல்லக்கூடிய ராகுவை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, ராகுவை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லப்படுது. உடனே நம்ம பல பேருக்கு என்ன நினச்சிப்பாங்க, ஐயோ சூப்பர் கொடுத்துருவார் போல் அப்படின்னா, அவர் கெட்டதை தான் நிறைய கொடுப்பார். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நூறு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு பேருக்கு அவங்களோட சுயஜாதகத்தில் அவர் கெடுக்கத்தான் செய்வார். அதை தான் கொடுப்பாருன்னுவாங்க. சரியா? அது எதை கொடுப்பார்? கெட்டதை கொடுப்பார். அதே மாதிரி அதில் ஒரு பத்து பேருக்கு மட்டும் அந்த ஸ்தான கணக்குகளை வைத்து அந்த லக்னத்தை வச்சு பொத்தொம்பதுவாக சொல்ல முடியாது. சரிங்களா? அப்போ அந்த ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அட்டவணைகளை வைத்து அவங்க இருக்கக்கூடிய ஸ்தான பலத்தை வைத்து அவர் கொடுப்பார். எதை கொடுப்பார்? நல்லதை கொடுப்பார். அப்போ அந்த ராகுவில் இருக்கக்கூடிய சில சூட்சமங்கள் இருக்குங்க. நான் உறுதியாக சொல்கிறேங்க, எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் இந்த ராகு மகாதசையில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா முற்பாதியில் இல்லைன்னா பிற்பாதியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒன்றா முன்னா முன்பக்கத்துலேயோ இல்லை பின்பக்கத்துலேயோ வந்து அவங்க கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது. அப்போது அந்த ராகு அப்படிங்கிறது யார்? சாயா. சாயான்னா என்ன? நிழல். அது எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கோ அது ஒருவேளை தனிச்ச ராகுவாக இருந்தால் ரொம்ப பிரசித்திங்க. அது தனிச்ச ராகுவாக அவங்க இருந்தாங்கன்னா அவரோட பவர் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அந்த பவர் இருக்கும்னா அந்த ராகு மகாதசையில் தலகணத்தை நிறைய கொடுப்பார். நான் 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 சொல்ல வைப்பார். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லை. எத்தனையோ பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் மகாதசை முடிஞ்சிட்டு இந்த ராகுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது எத்தனையோ அதுவும் சிறு பிள்ளைகளோட கணக்குக்கெல்லாம் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. அதுவும் அந்த ஜாதகத்தில் வந்து காலசர்பதோஷம்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுவும் இந்த ராகு மகாதசைலாம் வந்து மாட்டின்றது. ஒருவேளை அவங்க வந்து ஒரு கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அந்த மேஷ ராசி கணக்கில் பிறந்தவங்க, மேஷ லக்னம் இந்த மாதிரி கணக்கிலலாம் பிறந்துட்டாங்க, இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கவங்களாம் பிறந்துட்டாங்கன்னா சின்ன வயசில் வந்து மாட்டிக்கும். இந்த ராகு மகாதசை வந்துடும். வரும்போது பார்த்திங்கன்னா அது வரைக்கும் அந்த குழந்தை சூப்பராக இருக்கும். அந்த முன்னேறி வரணுங்கிற காலங்களில் வரும்போது அந்த ராகு மகாதசை உள்ளே வரும்பொழுது அந்த குழந்தைங்க படக்கூடிய அவஸ்தைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த சின்ன வயசில் அவ்வளோ கஷ்டப்படும். அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கும். நல்ல சாந்தமாக இருக்கக்கூடிய குழந்தைங்க பார்த்திங்கன்னா அப்படி உக்கிரமாக காட்டும். இதெல்லாம் அந்த குழந்தைங்க மேலே தப்பு கிடையாது. சில பேர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மன வருத்தத்தோடு சொல்லணும்னா அந்த ராகு வந்து காமஸ்தானத்தோடு போய் தொடர்பில் போயிடுச்சுன்னா அந்த சின்ன வயசில் பார்த்திங்கன்னா பல பேரோட தொடர்பில் போய் மாட்டிக்கின்றது. அதே மாதிரி உடலாலும் உள்ளத்தாலும் பல பேர்கிட்ட போய் மாட்டின்னு முழிக்கக்கூடிய எத்தனையோ பேர் இதை நம்ம பார்க்கும்போது அந்த ராகுவோட தன்மை வந்து மாட்டிடுது. அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் அவங்களுக்கு விதி இருந்தால், அந்த ஜாதகத்தில் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான விதி இருந்தால் கண்டிப்பாக அவங்க நல்ல இடத்துக்கு போவாங்க. போயிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுப்பாங்க. நீங்கள் அன்பார்ந்த நேயர்களே, ஒரு விஷயம் நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கணும். நீங்களும் என்னை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து சனிக்கிழமை நிகழ்ச்சி பார்த்துட்டு தான் இருக்கீங்க. எல்லாமே பிரம்மாண்டமாக பண்ணி தான் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சித்தர்கள் சொல்லலை. அதோட குவான்டிஃபிகேஷன் நான் முன்னாடியே சொன்ன குவான்டிஃபிகேஷன் ஒன்றும் இல்லைங்க, அதோட அளவுகோல். அது ரொம்ப வேகமாக அடிக்குது, அது பிரம்மாண்டமான பாதிப்பை கொடுக்குதுன்னா தான் நீங்கள் பெரிய பெரிய பரிகாரங்களை பற்றி யோசிக்கணுமே ஒழிஞ்சு, வாழ்வியல் ரீதியாகவே இந்த மாதிரி விஷயங்களில் இருக்குன்னா இது இது நமக்கு அடிக்க போகுது, இந்தந்த பாவங்களை நமக்கு கெடுக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் முன்கூட்டியே இந்த ராகு மகாதசையெல்லாம் உள்ளே என்ட்ரு ஆகிட்டீங்க அப்படின்னா ஒன்றுக்கு நூறு தடவை யோசித்து இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் கவனத்தோடு கையாளுறதும், இந்த வழிபாடுகளை இறுக்கி பிடிச்சிக்கிறதும், இந்த மாதிரி விஷயங்கள் அந்த தெய்வத்தை விட்டு விலகிடுவீங்க. இந்த ராகு மகாதசை உள்ளே வரும்போது ஒரு தீபத்தை ஏற்றணும்னு நினச்சா கூட பல பேரோட குடும்பத்தில் கண்டிப்பாக என் அன்பார்ந்த நேயர்களே கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ராகு மகாதசை வரும்பொழுது பல பேருக்கு அந்த தெய்வத்துக்கிட்ட போகிறதுக்கு கூட முடியாத சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டுருதுங்கிறதா உண்மை. அதுவும் அந்த கால சர்பதோஷங்கள் இருக்கக்கூடிய ஜாதகங்கள்லாம் இந்த ராகு மகாதசை வரக்கூடிய காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா உறுதியாக நூறு பேரில் தொண்ணூத்தஞ்சு பேரோட மன வாழ்க்கைங்கிறது கெட்டு போயிடுது. அந்த நேரத்தில் அதை பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அதேமாதிரி பல பேரோட காதல் ஏற்படக்கூடிய அமைப்புகளும் அதனால் உடலாலும் உள்ளத்தாலும் பாதிக்கப்படக்கூடிய அமைப்புகள் ஜாஸ்தி கொடுத்துருது. அதனால் ராகுவை பார்த்து பயப்பட வேண்டிய கட்டாயம் உண்டுங்கிறது தான் யதார்த்த உண்மைங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே.
ஓகே, நீங்க சொல்றது பார்த்தா ராகு தசை நடக்கும்போது எல்லா பெற்றோர்களும் சரி அதற்கு அந்தந்த வயதிற்கேற்ற மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான இது இருக்கும், குழந்தைகளையும் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்றது புரிய வருது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கத்தான் செய்யும்.
இதெல்லாம் தாண்டி நாங்க எப்படி அதுல இருந்து தற்காத்துக்கிறதுன்ற ஒரு கேள்வி இருக்கு. ராகுவை பத்தி எல்லா விஷயங்களும் சொல்லிட்டீங்க, சொல்லும் போதே ஒரு பயம் பதட்டம் வருது. இதுல இருந்து தற்காத்துக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடு முறைகள் நிச்சயம் மேற்கொள்ளணும் சார்?
முதல்ல அன்பார்ந்த நேயர்களே, ராகு அப்படின்னு சொல்லிட்டாலே நீங்கள் ஃபஸ்ட்டு யாரை பிடிக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு அவர் நல்லதை கொடுத்தாலும் சரி, அவர் கெடுக்கிற இடத்துல இருந்தாலும் சரி, எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, துர்க்கை அம்மனை விடக்கூடாது. சரிங்களா? ஃபஸ்ட்டு பேசிக் ஃபண்டமெண்டல் என்னென்னா, துர்க்கை அம்மனை நீங்கள் யாரும் விட்டுறக்கூடாது. ரெண்டாவது, அது நல்ல உக்ரமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதோட தாக்கங்கள் நீங்கள் செவ்வாய் மகாதசை முடிகிற டயத்துலேயே நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் காட்டுவார். ஏன்னா அவர் ஆட்கொள்ளக்கூடிய விஷயங்கள்லாம் அவரே உங்களுக்கு சூசகமாக காட்டுவார், குறி காட்டுவார். அவர் யாருன்ற அந்த ஸ்ட்ரென்த், அவரோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜாதகரோட ஸ்ட்ரென்த்தை பொறுத்து அவர் அந்த விஷயங்களை கொடுப்பார். அப்போ டெஃபினட்டாக அந்த ராகு மகாதசை முடிகிற வரைக்கும் தயவு செஞ்சு ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்தால் உங்களுக்குன்னு அந்த டயத்துலையாவது ஒரு நல்ல குருமாரை பிடிங்க. குருமார்னா ஜோதிடத்திலேயே எத்தனையோ பேர் சரிங்களா இருக்கிறாங்க. இப்போ நம்ம தான் டிவியில் வரோம்னா நான் மட்டும்தான் நல்லவன், இல்லை டிவியில் வர்ற ஜோசியர் மட்டும்தான் நல்லவங்க, அப்படியெல்லாம் கிடையாது. சரிங்களா? அப்போ உங்களுக்குன்னு யாராவது ஜோதிடர் இருப்பாங்க, இல்லை நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளணும்னு நினச்சா தொடர்பு கொள்ளுங்க. அப்போது ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த ராகு என்ன பண்ணுவார்னா ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி இப்படியே போயிட்டே இருப்பார், டபக்குன்னு கீழே தள்ளி விட்டுருவார். அப்போ எந்த மாதிரி விஷயங்கள்ல அந்த பாதிப்புகள் வரும்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளையும் நீங்கள் செஞ்சுக்கிறதும், அதே மாதிரி பத்ரகாளியை பிடிச்சிக்கிறதும். இது என்னடா அது உக்ரமான தெய்வங்களாகவே சொல்லிகிட்டு இருக்கேனேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அப்போ இந்த மாதிரி தெய்வங்களை வழிபட்டால்தான் அதோட கண்ட்ரோல்குள்ளே வரும். அதே மாதிரி ஒருவேளை நீங்கள் வைணவத்தை நம்பக்கூடிய சகோதரர் சகோதரிகளாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நரசிம்ம சுவாமியை விடக்கூடாது. ஹரியும் ஹரனும் ஒன்று தாங்க. பட் இருந்தாலும் சில பேருக்கு அது நம்ம பெருமாள் மேலே தான் நாட்டங்கள் இருக்கும். அது தவறோ தப்போ கிடையாது, அவரவரோட விருப்பம். அப்போது அந்த நேரங்களில் வரும்பொழுது நீங்கள் நரசிம்ம சுவாமியை வழிபட்டுக்கிறதும், அதே மாதிரி எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ இருக்கும்பொழுதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியதுன்னா சரபேஸ்வரரை போய் வழிபட்டுன்னு வர்றதும், சரபேஸ்வரரை வழிபடும் பொழுது அந்த சரபேஸ்வரர் தான் அந்த நம்ம இவர் நரசிம்ம சுவாமி வரும்பொழுது அந்த உக்ரத்தை தணிக்கிறதுக்காக அந்த ஸ்வரூபத்தோடு வந்தது. அப்போ இந்த மாதிரி உக்ரமான தேவதைகளை வழிபடுறதும், ஒருவேளை நீங்கள் இன்னும் இதாக பண்ணணும்னா பிரத்யங்கரா, அதாவது ஐவர்வாடிக்கு போயிட்டு வர்றதும், அது ஐயாவாடி இல்லை அன்பர்களே, ஐவர்வாடி. சரிங்களா? ஐவர்வாடினா பஞ்ச பாண்டவர்கள் வாடி நிற்கும் நேரத்தில் சிவபெருமான் அருள் கொடுத்து அங்கே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த பஞ்ச பாண்டவர்களுக்கு சொன்ன இடம்தான் ஐவர்வாடி. நம்ம கும்பகோணத்து பக்கத்தில், பாபநாசத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில். அந்த கோயிலுக்கு நீங்கள் போய் வழிபாடுகள் பண்ணிட்டு வர்றதும், குறிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது உங்கள் நட்சத்திரத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லதை கொடுக்கும்.
இல்லை ரொம்ப உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய அஸ்ட்ராலஜரோ இந்த அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்குள்ள பரிகாரங்களை செஞ்சுட்டு வர்றதும், தொடர்ந்து அந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு அதுக்குள்ள வழிபாடுகளை கற்றுக்கிட்டு அந்த ஜாதகத்துக்கு ரீதியாக அந்தந்த நாளில் என்னென்ன சுவாமியை வழிபடணுங்கிறத உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ டிவினிட்டியாக நீங்கள் கொண்டு போகிறீங்களோ, டிவினிட்டினா ஆன்மீக ரீதியாக அந்த ராகுக்கு ஆப்போசிட் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ராகு வந்து காமக்காரகன், மோகக்காரகன். அதே மாதிரி இந்த டெக்னாலஜிக்கு உள்ளதும் ராகு தான். ஒருவேளை இந்த நூறு பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேர் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லும் போது, அதாவது நுண்ணு, அதாவது என்ன சொல்கிறது, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடியது டெக்னாலஜி சம்மந்தமான விஷயங்கள், அதே மாதிரி மருத்துவத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், புது புது அப்டேட்ஸ் இருக்கக்கூடிய விஷயங்கள். நீங்களே நல்லா பாருங்கள், இப்போ நம்மளே ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சுருக்கோம், அதில் சில நல்ல நிறைய நல்ல விஷயங்கள் பார்க்கக்கூடியவங்களும் இருக்காங்க, நிறைய கெட்டது பார்க்குறவங்களும் இருக்காங்க இல்லைங்களா? இதுதான் ராகு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ட்ரெடிஷ்னல் வேக்குள்ளே போயிடணும், நம்ம பண்பாட்டுக்குள்ளே போயிடணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த தெய்வத்துக்கிட்ட ஒண்டி போயிருங்க. ஏன்னா எந்த நேரத்தில் ராகு கவுத்துவாருன்றது தெரியாது. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால உங்கள் ஜனனகால ஜாதகத்திற்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் நம்பக்கூடிய ஜோதிடரை போய் பார்த்துக்கிறதும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறது வந்து இதுலேருந்து பெரிய அடியிலேருந்து தப்பிக்கக்கூடிய அமைப்புகள் தப்பிச்சிரும். அதே மாதிரி ஒருவேளை நல்ல காலங்களாக உங்களுக்கு இருந்ததுன்னா, மார்க் my வேர்ட்ஸுங்க, உங்களுடைய வாழ்க்கை மிக உச்சத்துக்கு நினைத்து பார்க்காத அளவில் ராகு அப்படி கொண்டு போய் உங்களை உட்காத்தி வச்சிருவாருங்கிறத நான் பேர்லாம் சொல்ல விரும்பலை. பல வந்து இதில் இருக்கிறவங்களும் சினி ஆர்டிஸ்டில் இருக்கிறவங்களும் சரி, பல பேர் இவங்கெல்லாம் வந்து பெரிய லெவலில் அரசியலில் வருவாங்களா அப்படின்னு நினைக்காதவங்கெல்லாம் கூட நமக்கு வந்த பல பேரோட ஜாதகங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த டயத்தில் ராகு வருவாங்க. அந்த ஜாதகத்தில் வந்து அந்த ராகு கொடுக்கக்கூடிய லக்கு அது வேறு லெவலில் அவங்கள கொண்டு போய் அந்த அரியணையில் உட்காத்தி வச்சிருங்கிறது தான் அந்த ராகு வந்து பண்ணக்கூடிய அற்புதமான விஷயங்களில் அது சேரும்.
ஓகே சார், ராகு கேது இது பற்றியான விஷயங்கள்லாம் பேசும்போது அடிப்படையாக எல்லாருக்குமே தேர கேட்கணும்னு நினைக்கக்கூடிய இன்னொரு கேள்வி என்னன்னா, காலசர்ப தோஷம். காலசர்ப தோஷம் இவங்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன, அதுல இருந்து எப்படி மீண்டு வரலாம்?
கண்டிப்பாக காலசர்பதோஷம் அப்படின்னு சொல்லும் பொழுது காலசர்பதோஷம் உண்டா? கண்டிப்பாக உண்டுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் அஸ்ட்ராலஜர்ஸ் ஒன்று, நான் ஒரு தியரி கண்டுபிடிச்சி நான் அதில் ஜோதிடத்தில் இப்படி வல்லுநர் சொல்கிறது, இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கலாம். வாத பிரதிவாதங்கள் அதெல்லாம் ஆர்கியூமெண்ட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். பட் வந்து ஆதி காலங்களில் இருந்த ரிஷிகள், மாமுனிவர்கள் அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் நம்ம கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும். பெரியவர்கள் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் கேட்கணும். அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன, இந்த ராகு இருக்கக்கூடிய இடங்கள்லையும் இந்த கேது இருக்கக்கூடிய இடங்களில் என்னென்ன கிரகங்கள் அடைவு பட்டுருதோ, இதை சிம்பிளிஃபைடாக சொல்லணும்னா அப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? உங்களுடைய கட்டத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா ராகு எங்கே இருக்கிறாரோ கேது எங்கே இருக்கிறாரோ இதுக்குள்ளே அடைப்பட்ட கிரகங்கள் எல்லாத்தையும் இந்த ராகு கேது கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. மீறி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிரகங்களுக்குள்ள தன்மை வந்துடும். ஆனால் இதில் வருத்தம் என்னென்னா, ஒருவேளை நான் தான் சொன்னேன் பாருங்களேன், என் அன்பார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்காரங்க, அந்த மேஷராசி மேஷ லக்னக்காரங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க இந்த மாதிரி அமைப்புலலாம் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ராகு மகாதசை வரக்கூடிய காலங்கள்லாம் ரொம்ப சிரமப்படக்கூடிய அமைப்புகள்லாம் வந்துடுது. ஏன்னா சின்ன வயசுலேயே ராகு மகாதசை வந்துடும். ஆனால் உறுதியாக சொல்கிறேன், இந்த மாதிரி கிருத்திகை நட்சத்திரத்தை அன்பார்ந்த நேயர்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இது வரைக்கும் வந்து பாதிக்கும். அந்த சுக்கிரனோட, அதான் ராகு மகாதசையில் சுக்கிர புத்தியில் பாதி வரைக்கும் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். அந்த சுக்கிரனுக்கு கொடுக்கக்கூடிய முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள், அந்த மூணு வருஷம் இருக்குன்னா அந்த மூணு வருஷத்தில் ஒன்றரை வருஷம் முடிச்சுட்டு ராகு மகாதசையில் சுக்கிர புத்தி மூணு வருஷம் இருக்கும்போது அந்த ஒன்றரை வருஷம் முடிச்சு அதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள் இருக்குது பாருங்கள், ஃபன்டாப்லஸாக இருக்கும். அதுவும் உங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஃபன்டாப்லஸ்னால் சூப்பராக இருக்கும்னு சொல்ல வரேன். அதுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த மன்னவன் பொன்னவன் சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்துட்டா உங்கள் லைஃப் ஜாக்பாட், சரிங்களா? அந்த அடுத்து வரக்கூடிய காலங்களில் இந்த சுக்கிர புத்தி இந்த இரண்டாம் பாகத்தில், அதாவது ஒன்றரை வருஷம் முடித்து வரக்கூடிய, அதுக்கப்புறம் சூரிய புத்தியாக இருக்கலாம், அதுக்கப்புறம் வரக்கூடிய சந்திர புத்தியாக இருக்கலாம், செவ்வாய் புத்தியாக இருக்கலாம், அடுத்து வரக்கூடிய குரு மகாதசையாக இருக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு பெரிய லெவலில் உட்காந்து வச்சிருக்கும். அப்போ அந்த அந்த மாதிரி கால சர்பதோஷங்கள் இருக்கக்கூடியவர்கள்லாம் அந்த காலங்களில் படப்பட படப்படன்னு போய் கல்யாணங்கள் பண்ணாமல் அந்த முப்பத்தஞ்சு வருஷங்கிறது அந்த ஆரம்பிக்கக்கூடிய அந்த சின்ன வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வருஷங்கிறது அவங்களுக்கு ஒரு இருட்டாக தான் இருந்துட்டுருக்குங்கிறது தான் யதார்த்த உண்மை. அந்த டயத்தில் பரிகாரங்கள் பண்ணுறதுனால வேகமாக அடிக்காமல் காப்பாற்றிக்கலாமே ஒழிஞ்சு, ஆனால் பிரம்மாண்ட வளர்ச்சிகள்லாம் இந்த காலநாக தோஷம்னு சொல்லக்கூடிய கால சர்ப தோஷம் இருக்கிற வரைக்கும் இந்த first thirty two to thirty five இயர்ஸுங்கிறது படா ரொம்ப பாடாப்படுவாங்கன்றதான் உண்மை. அந்த மாதிரி கால சர்ப தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவங்க இருந்தீங்கனாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் செய்யுங்க. அப்படி நீங்கள் சொல்லும் போது இதனால் நிறைய பேருக்கு அவேர்னஸும் வருங்கிறது தான் இதில் சொல்லக்கூடிய ஒரு அன்பான கோரிக்கை அன்பர்களே.
கால சர்ப தோஷம் சொல்லும் போதே தோஷம்ன்றது எங்களுக்கு புரியுது. கால சர்ப யோகம் நீங்க வேற ஜாக் பாட்டுன்னு பிரேக்குக்கு முன்னாடி சொல்லிட்டீங்க. ஒருவேளை கால சர்ப யோகம் இருந்துச்சுன்னா அவங்க லைஃப்ல ஜாக் பாட் அடிக்குமா?
கண்டிப்பாக இப்போது கால சர்ப தோஷங்கிறது இப்படி இருக்கும், கால சர்ப யோகங்கள் இது அப்படியே ரிவர்ஸ், சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய இதே வந்து கேத்துவோட தன்மை அந்த இடத்துல வந்து அதோட தன்மைக்கு வரக்கூடிய அமைப்புகளில் வந்துடுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது யோகங்களாக கருதப்படுது. அந்த மாதிரி அமைப்புகள் கொஞ்சம் ரேராக தான் வரும். பட் இருந்தாலும் அதோட தன்மைகள் வந்துடுது அப்படின்னு சொல்லி சொன்னால் இதோட தாக்கங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காதுங்கிறது தான். அது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து கால சர்ப யோகங்களாகவும் மாறும். மாறக்கூடிய அமைப்புகள் வந்துடுத்துன்னா அந்த காலங்களில் வந்து பெரிய லெவலில் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் அந்த ஜனன கால ஜாதகத்தோட ஷட்பலங்களை பொறுத்து அது கிடச்சிருதுங்கிறது தான் யதார்த்த உண்மை என்பர்களே.
ஓகே சார், ராகுவை பத்தி பல தகவல் சொன்னீங்க. ராகு தசை நடக்கும் போதும் சரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும், நம்மளோட கேரக்டர்ல மாற்றங்கள் ஏற்படும் சொல்லிட்டு. கேத்துக்கு அது மாதிரி என்ன மாதிரியான இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும் நம்மளோட லைஃப்ல?
அதாவது கேதுவை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ கேதுவை போல் கெடுப்பார் இல்லைன்னா இதில் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய பாவங்களை கெடுத்துருவார், சரிங்களா? அப்போ கெடுத்துருவார்னா அப்போது அதோட பிளானட்டோட கன்ஜங்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பொத்தம் பொதுவாக சொல்ல முடியாது. அப்போ அந்த லக்னத்திற்கு எடுத்துட்டோன்னா அவர் யாரோட சேர்ந்துருக்காரு, அவர் வந்து எந்த அளவுக்கு அஃபிலியேட் ஆயிருக்கு, அப்போ அப்படின்னா எந்த அளவுக்கு பாதிப்பை கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட தாக்கங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துடும். பட் இதுலேயே விதிவிலக்குகளும் உண்டு. என்ன, அப்படின்னா இதில் ஃபஸ்ட்டு இதோட பாதிப்பு என்ன வரும் அப்படின்னா, ராகு என்ன பண்ணுவார், இத்துணூண்டு விஷயத்தை இப்படி காட்டுவார், சரிங்களா? கேது என்ன பண்ணுவார், இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் ஒன்றும் இல்லைடா, லைஃபே ஒன்றும் கிடையாது, இது இவ்வளோதான், இத்துணூண்டு தான் உன் லைஃப் அப்படிங்கிறத ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி விடுவார். சரி, நான் சொல்கிறது புரியுதுங்களா? பிரம்மாண்டமாக அந்த ஒரு மாயாக்குள்ளே வச்சுருந்ததை, இதெல்லாம் சும்மா மாயாடா, இது ஒன்றுமே கிடையாது, நீ ஒரு சாதாரண ஒரு மனுஷன், நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறுமையான சூழ்நிலையில் கொண்டு வந்து யாரெல்லாம் நீங்கள் விரும்புனீங்களோ, யாரு யார் மேலெல்லாம் அன்பு காட்டினீங்களோ, யாரெல்லாம் உங்களை பண்ணக்கூடிய அந்த மாயாக்குள்ளே இருந்தீங்களோ அதெல்லாம் பொய்ன்னு உணர்த்துவார். அந்த கேது மகாதசை வரக்கூடிய அந்த ஏழு ஆண்டு காலங்களுங்கிறது நிறைய பேருக்கு வெறுப்பாய் போயிடுவாங்க. வெறுப்பாய் போயிடுவாங்கன்னா பிடிக்கலடா, அது லைஃபே பிடிக்கல, யாரையுமே எனக்கு பிடிக்கல, எதுவுமே பிடிக்கலன்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இதுலேயே விதி விலக்குன்னு ஒரு பாயிண்ட் சொன்னேன் இல்லைங்களா? அந்த விதி விலக்கு என்ன அப்படின்னா, அந்த கேதுவை குறிப்பாக இந்த மன்னவன் பொன்னவன் சொல்லக்கூடிய குரு பகவான் பார்த்தாலோ, அவங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் நல்ல ஸ்தானத்தில் அந்த குரு பகவானும் சேர்ந்திருந்தால் அது பேர் கோட்டீஸ்வர யோகம்னு பேர், அது கேள யோகம்னு சொல்லப்படுதுங்க. அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அதிர்ந்தெல்லாம் பேச மாட்டாங்க, அவங்க சாத்வீகமாக இருப்பாங்க, ஜபங்கள் பண்ணுவாங்க, சுவாமி கும்பிடுவாங்க. அதே மாதிரி அவங்களோட லைஃப் ஸ்டைலே பார்த்திங்கன்னா ஒரு சாத்வீக ரீதியாக இருக்கும். பட் செல்வ வளத்தோட நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகளும் அமைதியான வாழ்க்கை மூலமாக, செல்வ வளம்லாம் எல்லாமே கோடீஸ்வரன் கிடையாது, அவரவர் ஷட்பலங்களை பொறுத்து ஜாதகத்தை பொறுத்து அமைதியான நிலையில் வாழக்கூடிய எத்தனையோ குருமார்கள், எத்தனையோ ஒரு பண்பட்டு வாழக்கூடிய அமைப்புகள்லாம் பார்க்கும் பொழுது இந்த அமைப்புகள் இருக்கும், அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். பட் கேதுவோட விஷயங்கள் பவர்ஃபுல்லாக, the most powerful planet யார் அப்படின்னா கேது தான். ரெண்டாவது most powerful planet, second powerful planet யாருன்னா ராகு தான். அப்போ இந்த ராகு கேதுக்களை இல்லாமல் ஜோதிடத்தில் ஒரு விஷயம் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. அப்படிங்கும்போது இந்த ராகு கேதுக்குன்னு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது அன்பர்களே. அதுக்கான தன்மைகள் வந்து அது அந்தந்த காலங்களில் வரும்போது உணரும் பொழுது தான் அதோட சக்தி உங்களுக்கு புரியுங்கிறதா யதார்த்த உண்மை.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில ராகு கேது இரு கிரகங்களை பற்றியும் எங்களுக்காக பல விஷயம் சொன்னீங்க. நிகழ்ச்சியோட தொடக்கத்துல நீங்க சொன்னீங்க செவ்வாய் தசை முடியும் போதே ராகு தசையோட தாக்கம் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ராகு தசை முடியும் போதும் கேது தசை முடியும் போதும் என்ன மாதிரியான தாக்கங்கள் இல்லை நல்ல பலன்கள் ஏற்படும்? ஏன்னா வந்துட்டு சனி கொடுத்தால் யார் தடுப்பார், சனி தசை முடியும் போது நமக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த ரெண்டு கிரகங்களோட தசை முடியும் போது வாழ்க்கை எப்படி இருக்கும்?
சிம்பிள். அதாவது இப்போ ராகு மகாதசை நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சில பேருக்கு ராகு இது முடியுது அப்படின்னு சொன்னால் முற்பாதி கொடுத்தால் பிற்பாதி கெடுத்துருவார். அப்போ ஒருவேளை அதுவும் ஜ ஜனனகால ஜாதகத்தில் ஒருவேளை முற்பாதியில் உங்களுக்கு கெடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை பிரிச்சுக்கணும். இப்போ நீங்கள் பதினாறு வருஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் எட்டு வருஷம் கெடுத்துட்டாருன்னா அடுத்த எட்டு வருஷம் வந்து கொடுத்துருவார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சுக்கிரபுத்திலே இருக்குன்னா மூணு வருஷம் அந்த சுக்கிரபுத்தி, அதில் ஒன்றரை வருஷம் கெடுத்துட்டாருன்னா ஒன்றரை வருஷம் கொடுப்பார். சில பேருக்கு ஒன்றரை வருஷம் கொடுப்பார், ஒன்றரை வருஷம் கெடுப்பார். அந்த மாதிரி அந்த ஜனனகால ஜாதகத்தில் முற்பாதி கெடுத்திருந்தால் பிற்பாதி கொடுத்துட்டு தான் போவார். நான் சொன்னேன் இல்லையா, குரு மகாதசை நல்லா இருக்கும் பட்சத்தில் சூப்பராக இருக்கணும். அதே மாதிரி அந்த கேது கேது முடியக்கூடிய அமைப்பில் வரும்போது யார் வந்துடுவார்? நம்ம சுக்கிரன் வந்துடுவார். ஒருவேளை அந்த ஜனனகால ஜாதக சுக்கிர மகாதசை எல்லாருக்கும்லாம் கோடி கோடியெல்லாம் கொட்டி கொடுத்துருன்னு சொன்னால் அது ஜோதிடம் அல்ல. அப்போ அந்த ஜனனகால ஜாதகத்தில் அந்த கேது மகாதசை முடிஞ்சு அந்த சுக்கிர மகாதசையில் சுக்கிரன் நல்ல இடத்தில் அந்த ஸ்தானத்தில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு எல்லா ஞானத்தையும் கொடுத்து இதுதான் வாழ்க்கைன்னு கற்றுக் கொடுத்து அடுத்த நிலை முன்னேற்றத்தை கொடுப்பார் சுக்கிரன். ஒருவேளை சுக்கிரனும் கெட்டு போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, I'm really sorry, அவங்களோட லைஃப் அவ்வளோ பெருசாக இருக்காது. அவங்க எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் அந்த கேது மகாதசையில் அது ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து அவங்க ரொம்ப கீழ்நிலைக்கு போயிடுவாங்க. அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிடத்தில் ஜோதிடமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் இருக்கக்கூடிய உண்மைகள் அதுதான். உண்மைகள் சில நேரம் கசக்கும், பட் அது உண்மை உண்மைதான்.
ஓகே சார், இப்போ அடிப்படையாக இன்னொரு சின்ன கேள்வி இருக்குது. நீங்கள் வந்துட்டு போன எபிசோடில் நம்ம பஞ்சாங்கம் பார்க்கணும்னு சொல்லிட்டு பஞ்சாங்கம் பார்க்க தெரியுதோ இல்லையோ, கேலண்டரில் அந்த ராகு காலம் யமகண்டம் பார்க்கறது அடிப்படையான விஷயமா இருக்குது. ராகு காலத்தில் நிச்சயமாக செய்யவே முடியாது. இப்போ இருக்க பிஸி ஸ்கெடியூலில் இதெல்லாம் பார்த்து தான் எல்லாம் செய்யணுன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் முக்கியமாக ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா இதை மட்டும் தவிர்த்துக்கோங்க, ராகு காலத்தில் செய்யக்கூடாதுன்னு அது என்னவா இருக்கும்?
ராகு காலத்தில் தவிர்த்துக்கங்கன்னு சொல்கிறத விட செய்யுங்கன்னு சொல்லுவேன். என்ன செய்யுங்கன்னா, சுவாமிக்கு வந்து நீங்கள் கோயிலுக்கு போய் தான் சுவாமி கும்பிடணும் அப்படின்னு இல்லைங்க. சுவாமி வந்து அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த ரூபமாக அருளோடு இருக்கிறது தான் சுவாமி. அப்போ என்ன பண்ணுங்க, எல்லாத்துக்குமே நம்ம ஒரு அலாரம் வச்சுருப்போம், சரிங்களா? அலாரம்னா மணி வச்சு எந்திரிப்போம், அது மாதிரி அலாரம் வச்சுக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ராகு கால நேரத்தில் கடைசி அரை மணி நேரம் பேர் அமிர்த கடிகைன்னு பேர். அந்த அமிர்த கடிகை காலங்களில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, மனசார விநாயகரை ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க, உங்கள் குலதெய்வத்தை மனசுக்குள்ளே, எல்லாம் just matter of five minutes, ஓகேங்களா? மனசுக்குள்ளே வந்து விநாயகரை நினச்சிக்கோங்க, உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, துர்காதேவி குறிப்பாக பட்டீஸ்வரம் துர்க்கையம்மனை மனதார நினச்சிக்கோங்க. இந்த ராகு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இப்போ இந்த கேத்துவில் வரக்கூடிய அமைப்புகளில் வந்து யமகண்ட நேரத்தில் கடைசி அரை மணி நேரம் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, விநாயக பெருமான மனசார நினச்சிக்கோங்க. இதில் மலை மேல் இருக்கும் விநாயகருக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஜாஸ்தி, சரிங்களா? அப்போ நீங்கள் உச்சி பிள்ளையாரை நினச்சிக்கலாம், மலைக்கோட்டை உச்சி பிள்ளையாரை நினச்சிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு உங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய ஏதோ மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு விநாயகரை மனசுக்குள்ளே நினச்சிக்கலாம். அதே மாதிரி விநாயகரை மனசார வழிபட்டுக்கலாம். அதே மாதிரி நல்லா வழிபாடுகளை செய்யணும்னு ஆசைப்படுறவங்க, காளியை நம்புகிறவங்க காளியை இறுக்கமாக பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி மலை மேல் இருக்கும் முருகனை மனசார வழிபடலாம். அதே மாதிரி ஐயப்ப சுவாமியை மனதார வழிபடலாம். அப்போ இந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது ஜஸ்ட் ஒரு மேட்டர் ஆஃப் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் நீங்கள் மனசார தியான நிலையில் பண்ணாலும் நிறைய மாற்றங்களை நீங்கள் உணரலாம் நண்பர்களே. இதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எளிமையாக ஒன்று சொல்லணும். இந்த ராகு கேதுக்கள்னால ஒருவேளை ரொம்ப பாதிப்பில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நல்ல நாட்டு பசு நெய், அதே மாதிரி உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல எங்கேயாவது காராம்பசு நெய் கிடச்சிதுன்னா இந்த ஜெர்சி பசும்பால் நெய் அதெல்லாம் நான் சொல்லலை, நான் சொல்கிறது நாட்டு பசு நெய்யும் ஒருவேளை காராம்பசு நெய் கிடச்சிதுன்னா அதை எடுத்து தீபம் ஏற்றிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் ஏற்றுங்க, துர்கையை பார்த்தெல்லாம் பயப்படாதீங்க, வீட்டில் தொடர்ந்து ஏற்றிட்டு வாங்க. அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு உணவுல கொடுங்க. இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறதும் ஒரு ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். ஒருவேளை காராம்பசு நெய் உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டாலும் தமிழ்நாட்டிலே எங்கள்கிட்ட தான் ரேட் ரொம்ப கம்மிங்க. காராம்பசு நெய் தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை பயன்படுத்திக்கோங்க. தேவைப்பட்டால் திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேராக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் நீங்கள் அதுக்கான கட்டணத்தையும் சேர்த்து நீங்கள் அனுப்பும் பொழுது கண்டிப்பாக நம்ம ஹாஃப் லிட்டர் பேக்கெட்லேயும் ஒன் லிட்டர் பேக்கெட்லேயும் நம்ம பண்ணுறோம். தேவைப்பட்டால் பண்ணிக்கலாம். ஒருவேளை அந்த தாந்திரிக ரீதியான சில உங்களுக்கு அந்த ராகு கேதுனால பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி சில பொருள்கள், அஞ்சனங்களும் சில பஸ்பங்களும் கொடுப்போம். அதுக்குள்ள வழிபாடுகளும் சொல்லித் தருவோம். இது உங்களை ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுமே ஒழிஞ்சு இதனால் ஜெயிச்சிருவீங்க, பெரிய கோடீஸ்வரர் ஆயிருவீங்கன்னெலாம் சொல்ல மாட்டேன். பட் பெரிய பாதிப்பில் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இது ஒரு அளவு, ஒரு மேக்சிமம் ரொம்ப பெரிய பாதிப்பு இல்லாமல் அதுக்கான ஜபங்களும் சொல்லி கொடுக்கும்பொழுது அந்த தெய்வங்கள் உங்களை காப்பாற்றுதுங்கிறது யதார்த்த உண்மை அன்பர்களே.
ஓகே சார், இன்றைய நிகழ்ச்சியில ராகு கேது பத்தி எங்களுக்கு ஒரு புரிதலை நீங்க ஏற்படுத்தியிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். மிக்க நன்றி.
மிக்க நன்றி அன்பர்களே. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையான கட்டணங்கள் செலுத்தி நேராக வந்து சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி செவ்வாய், புதன், வியாழன் ஒவ்வொரு வாரமும் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் நமக்கு அலுவலகம் இருக்குது. அங்கேயும் வந்து நீங்கள் சந்திக்கலாம். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பத்தே முக்கால் வார பத்தரை ப பதினோரு மணி வரைக்கும் நம்ம லைவ் செஷன்ஸ் பண்ணுறோம். அது வந்து இந்த ஆன்மீகம் சம்மந்தமாக, ஜோதிடம் சம்மந்தமான விஷயங்கள் நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலில் வார வாரம் பண்ணிகிட்ருக்கோம். அது நீங்கள் போய் பார்க்கணும்னு நினச்சாலும் தாராளமாக நீங்கள் இந்த லைவ் செஷன்ஸ்க்கும் நீங்கள் தாராளமாக வரலாம் நண்பர்களே. பஞ்சாங்க கேலண்டர் நம்ம இலவசமாக தான் கொடுத்துட்ருக்கோம். அது வேணும்னு நினச்சிங்கனாலும் திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். காராம்பசு நெய்யும் சரி, ராகு கேது சம்மந்தப்பட்ட விஷயங்களை தாந்திரிக ரீதியான அந்த பஸ்பங்களும் அஞ்சனங்களும் தேவைப்பட்டாலும் தாராளமாக அதுக்கான முறையான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் வாங்கி பய பயனடையலாம். முதல் வாரத்தில் நம்ம கோயம்புத்தூர் விசிட் வரோம் நண்பர்களே. கோயம்புத்தூரில் நம்ம இருக்கக்கூடிய ஃபாலோயர்ஸ் யாராவது நீங்கள் என்னை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க யாராவது என்னை சந்திக்கணும்னு நினச்சால் எப்பயும் போல தான் நம்ம ராம்நகரில் தான் நமக்கு அலுவலகம் இருக்குது. அங்கே நீங்கள் வந்து சந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா முறையான முன்னனுமதி பெற்றுக்கோங்க. பண்ணிட்டீங்கன்னா நம்ம அங்கே எப்பயும் வர்ற மாதிரி நம்ம அங்கே வந்து தங்கும்போது நீங்கள் தாராளமாக வந்து உங்களுடைய சுயஜாதகத்தையோ என்ன நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டு வரீங்களோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay Sethu Narayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.
நன்றி சார்.
நன்றி.
இன்றைய நிகழ்ச்சியில் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல வேற ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் உங்களை திரும்ப சந்திக்கிறோம். நன்றி.